G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
எங்க சேதாரத்துக்கு மேல கொடுத்தீங்கன்னா உங்க காசை வேஸ்ட் பண்ற மாதிரி தான்.
பத்திரிகையாளராக நான் எதிர்பார்க்கல இப்படி ஒரு விஷயத்தை செங்கோட்டையன் அவர்கள் செய்வாருன்னு நான் எதிர்பார்க்கல.
ஸோ இதனால விஜய் கட்சிக்குள்ள என்னென்ன மாற்றங்கள் வரும்னு பாக்குறீங்க?
பிரச்சனை என்னன்னா டிவிக்கு அதெல்லாம் காது கொடுத்து கேட்பாங்களா இருக்கக்கூடியவங்கிறது தான் பிரச்சனை. நீங்கள் வந்து உங்களுக்கு கட்சியை வளர்க்குற எண்ணமே இல்லையான்னு கேட்கறதுக்கு இது ஒரு வேலிட். செங்கோட்டையன் போயிட்டதுனாலே அதிமுக அழிஞ்சிரும் அப்படிங்கிறது வந்து not bit.
ஏன்னா பாஜக தான் செங்கோட்டையன் அனுப்பிச்சுட்டதை வர சொல்லிட்டு இருக்காங்க.
இல்லை, அதை நான் நம்பலை. அவர் வேற எந்த கட்சியில் சேர்ந்திருந்தாலும் இவ்வளோ பெரிய ஊடக வெளிச்சம் அவருக்கு வந்து இந்த மூன்று நாட்களாக கிடைத்த ஊடக வெளிச்சம் அவர் திமுகலே சேர்ந்திருந்தாலும் நிச்சயமாக கிடைச்சிருக்கார். ஸோ டிடிவிக்கு வந்து விஜயோட சேருவதற்கான அந்த ஆசையும் இருக்கிறது, வாய்ப்புகளும் அதிகமாக நான் பார்க்குறேன்.
எப்படி விஜயகாந்துக்கு பண்ருட்டி ராமச்சந்திரன் இருந்தாரோ அதே மாதிரி விஜய்க்கு செங்கோட்டையன் இருப்பாரு அப்படின்ற ஒரு வாதமும் இங்க வைக்கப்படுது.
செங்கோட்டையனால விஜய் கட்சிக்கு ஃபியூச்சர் இருக்கா, விஜய் கட்சிக்கு பலன் இருக்கான்னு கேட்டிங்கன்னா நிறைய பலன் இருக்கு.
Nakkheeran நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலின் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு சிவப்பிரியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
செங்கோட்டையன் இன்றைய தமிழக அளவுல பெரிய தலைப்புச் செய்தி ஏற்படுத்தியிருக்காரு. எப்போ அதிமுக இருந்து நீக்கப்பட்டாரோ அப்பவே வந்து அடுத்த கட்ட நகர்வு என்ன இருக்கும் அப்படின்ற ஒரு வாதம் எழுந்த சமயத்துல இன்னைக்கு விஜயை சந்திச்சு தாவிக்கல் அடைஞ்சிருக்காரு. செங்கோட்டையன் ஒரு நீண்ட அனுபவம் கொண்ட ஒரு அரசியல் தலைவர், இந்த முடிவை எடுப்பார், விஜயோட சேர்வார்னு சொல்லிட்டு நீங்க முதற்கட்டமா எதிர்பார்த்தீங்களா? உங்களோட பார்வை என்ன?
செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் பெரிய எதிர்பார்ப்புகள் எனக்கு இல்லை. அவர் வந்து ஒரு வேளை பிஜேபி சொல்கிறத கேட்டு தான் அவர் இதெல்லாம் பண்ணாருன்னு நான் இன்னமும் நம்புகிறேன். இந்த விஜயோட சேர்ந்தது கிடையாது, பட் இந்த யூனிஃபிகேஷன் ஆஃப் the party கேட்டது எல்லாமே பிஜேபியோட பிளான் தான். பட் அதன் பிறகு அவர் வந்து ரியலைஸ் பண்ணிட்டார், இனிமேல் பிஜேபியை நம்பியும் பிரயோஜனம் இல்லை, அதிமுகவிலையும் நமக்கு எதிர்காலம் இல்லை. ஸோ அரசியல் இருப்பை காட்டிக்கொள்ள வேண்டும் என்றால் ஏதாவது ஒரு கட்சியில் இணையணும். ஸோ திமுகவில் இணையலான்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே the party is over crowded. ஆக்சுவலாக டிஎம்கேவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்லா, இப்போ நீங்கள் இவர் போனார்னா ஈரோட்டில் இவர் திருப்பி முத்துசாமியோட சண்டை போடணும், அவருக்கான ஸ்பேஸ் வந்து திமுகவில் நிச்சயமாக இருக்காது. ஸோ ஸ்பேஸ் இல்லாதப்போ ஸ்பேஸ் இருக்கிற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா டிவிகே மட்டும்தான். ஸோ அதனால் டிவிகேவும் இவரை வந்து கேட்டதுனால அவர் டிவிகே சூஸ் பண்ணியிருக்காரு. அது அவருக்கு வந்து ஒரு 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 என்ன சொல்கிறது, ஒரு ஆப்ஷன்ஸ் பெருசாக இல்லை. இருக்கிற ஆப்ஷனில் பெஸ்ட் ஆப்ஷனாக சூஸ் பண்ணோன்னா அவருக்கு டிவிகேல ஒரு தனித்துவம் கிடைக்கும்.
அவர் வேறு எந்த கட்சியில் சேர்ந்திருந்தாலும் இவ்வளோ பெரிய ஊடக வெளிச்சம் அவருக்கு வந்து இந்த மூன்று நாட்களாக கிடைத்த ஊடக வெளிச்சம் அவர் திமுகலே சேர்ந்திருந்தாலும் நிச்சயமாக கிடைச்சிருக்காது. ஸோ விஜயோட சேர்ந்ததுனால தான், ஏன்னா அந்த கட்சியில் எக்ஸ்பீரியன்ஸ் பாலிட்டிஷியன் இல்லை, இன்எக்ஸ்பீரியன்ஸ் பீப்புள் கட்சியை நடத்துகிறாங்கங்கிற கிரிட்டிசிசம் இருக்கிறதுனால ஸோ செங்கோட்டையன் போன்ற ஒரு மூத்த தலைவர் போகும்போது அது வந்து விஜய் கட்சிக்கும் விஜய்க்கும் ஒரு பெரிய பூஸ்டாக பார்க்கப்படுது.
சார், இப்போ செங்கோட்டையன் பொதுவாகவே ஒரு கருத்து சொல்லுவாங்க, என்ன அப்படின்னா எதுலையுமே வேகமாக செயல்பட மாட்டார், முடிவு எல்லாமே அந்த அவ்வளோ வேகமாக எடுக்க மாட்டாருன்னு சொல்லிட்டு ஒரு பார்வை இருக்கு அவர் மீது. ஆனால் இப்போ செப்டம்பர் மாதம் அவர் இந்த முடிவு எடுத்துட்டு வெளியில வர்றாரு, அதிமுக இருந்து வெளியில வர்றாரு. ஆனால் யாருமே எதிர்பார்க்காத வகையில ஒரு மூன்று மாதத்துல இப்படி ஒரு வேகமான முடிவை, இப்படி ஒரு ஒரு விரைவான முடிவை வந்து செங்கோட்டையன் எடுக்க என்ன காரணமா இருக்கும்னு பாருங்க. ஏன்னா நீங்க சொன்னது போல பாஜக தான் பிளான் பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னா மூணு மாசத்துலயே வந்து செங்கோட்டையன் முடிவுக்கு வந்துட்டாரா, பாஜக கைவிட்டாங்க அப்படின்ற முடிவு எடுத்துட்டு தான் விஜய்க்கு பக்கம் போனாரா?
இல்லை இல்லை அவர் ஃபெப்ரவரியில் அவர் ரிபிலியன் ஆரம்பித்தார். அவரால் லிப ரிபிலியனை கண்டினியூ பண்ண முடியல. நடுவில் அசம்பிளியில் எடப்பாடி பழனிசாமியோட லீடர்ஷிப்பை அக்னாலேஜ் பண்ணுறாரு. அவருக்கு அது நேச்சராகவே வரல. அதனால் அவருக்கு புரிஞ்சிருச்சு இது சரியாக வராதுன்னு. பட் ஏதோ ட்ரை பண்ணி பார்த்தாரு, முடியல. சி முடிவே எடுக்காதவர்களாக இருந்தாலும் சரி, ஒரு இட ஒரு சுச்சுவேஷன் வந்து உங்களை ஃபோர்ஸ் பண்ணி விட்டுரும். இனிமே வாழ்வா சாவா அப்படின்னும் போது நீங்கள் என்ன சூஸ் பண்ணுவீங்க? வாழ்வை தான் சூஸ் பண்ணுவீங்க. அப்போ நீங்கள் முடிவெடுத்து ஆக வேண்டிய கட்டாயம். அப்படிப்பட்ட ஒரு கட்டாயத்துக்கு தான் செங்கோட்டையன் அவர்கள் வந்து தள்ளப்பட்டார்.
ம்
அதிமுகவிலிருந்து அவரை நீக்கிய பிறகு அவருக்கு பெரிய ஆப்ஷன்ஸ் கிடையாது. நீக்க மாட்டாங்கன்னு நினச்சிருப்பார், நீக்கிட்டாங்க. நீக்கிட்ட பிறகு நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஓபிஎஸ் போன்றவர்கள்லாம் இன்னமும் சண்டை போட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. லீகலாக போனது அது எல்லாமே எல்லாமே ஃபெயிலியர், எல்லாமே ஆப்ஷன்ஸ் வந்து வேறு ஆப்ஷனே அவருக்கு கிடையாது. ஒன்று வேறு கட்சியில் திமுகவில் போய் சேர்ந்துருக்கணும், இல்லை தாவேக்காவில் சேரணும். அவர் திமுகவை விட தவெக பெட்டர்னு நினச்சி.
நீங்க ஓபிஎஸ் சொன்னதுக்கு அப்புறம் ஒரு கேள்வி சார். ஓபிஎஸ் வந்து எப்போ செங்கோட்டையன் வெளியே வந்தாரோ ஓபிஎஸ்க்கு ஒரு நல்ல ஒரு அட்வான்டேஜ் இருக்குன்னு பார்க்கப்பட்டது அப்போ. ஏன்னா எடப்பாடியோட ஒரு ஒரே சமூகத்தை சேர்ந்த செங்கோட்டையன் அவரே வந்து வெளில வர்றாரு அப்படின்னா அவரோட சேர்ந்து நம்ம எடப்பாடியை இன்னும் தைரியமா எதிர்க்க முடியுன்ற ஒரு நம்பிக்கை ஓபிஎஸ் இருந்திருக்கலாம். ஆனா இந்த ஒரு முடிவு, செங்கோட்டையன் வந்து நம்மள்ட்ட வந்தாரு, பசுமுல்லனா சேர்ந்து பேசினாரு, எல்லாரும் சேர்ந்து பயணிக்கிற மாதிரி ஒரு நிலைமை இருந்தது. ஆனா திடீர்னு விஜய் பக்கம் போனோடனே அந்த முடிவு ஓபிஎஸ்க்கு பெரிய பின்னடைவா பார்க்கப்படுதா சார்?
ஓபிஎஸ்ஐ பொறுத்த வரைக்கும் அவருக்கு வந்து கட்சியில் ஸ்ட்ரக்சர் கிடையாது. அவர் வந்து ஒரு தனி மனிதராக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். டிடிவிக்கு ஸ்ட்ரக்சர் இருக்குது. ஸோ செங்கோட்டையன் என்ன நினச்சிருப்பார்னா, நம்மளும் ஓபிஎஸ் மாதிரி ரிபிலியன் பண்ணோம்னா நம்மளால் வந்து சக்சீட் பண்ண முடியாது, வேறு வழியே கிடையாது. லீகல் ஃபைட்டுக்கு போயிட்டீங்கன்னா லீகலாக நீங்கள் ஏடிஎம்கே ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அப்போ வேறு வழி இல்லை, நம்ம என்ன பண்ணுறதுன்னுமோ செங்கோட்டையன் வந்துட்டார். சி ஓபிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் இவங்க எல்லாமே இணையிற ஒரே புள்ளி வந்து இபிஎஸ்ஸை எதிர்க்கணுங்கிறது மட்டும்தான். ஸோ அதனால் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் ஓபிஎஸ்க்கு என்ன ஆப்ஷன் இருக்குன்றது. ஸோ விஜய் கூட்டணிக்கு அழைத்தால் ஓபிஎஸ் அந்த அழைப்பை ஏற்றுக்கொள்வதற்கு ஓபிஎஸ் தயங்க மாட்டார் அப்படிங்கிறது என்னோட கருத்து. ஏற்கனவே டிடிவி வந்து ஒரு மிகப்பெரிய கூட்டணி மூன்றாவது அணி அமையும்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஸோ டிடிவிக்கு வந்து விஜயோட சேருவதற்கான அந்த ஆசையும் இருக்கிறது, வாய்ப்புகளும் அதிகமாக நான் பார்க்குறேன். ஏன்னா செங்கோட்டையன் வந்து கட்சியில் சேர்ந்துட்டார், அதனால் அது இமீடியட்டாக நடந்துருச்சு. டிடிவி போன்றவர்கள் அலையன்ஸில் சேரணுங்கிறதுனால அது வந்து கொஞ்சம் காலம் தாண்டி தான் அது நடக்கும், அது வந்து இமீடியட்டாக நடக்காது.
இப்போ டிடிவி மாதிரியே செங்கோட்டையன் ஒரு புதிய கட்சி ஆரம்பிச்சிருந்தார் அப்படின்னா அது எப்படி இருந்திருக்கும் பாக்குறீங்க சார்?
இல்லை, செங்கோட்டையனுக்கு கட்சியை ஆரம்பிக்கிற அளவுக்கு அவருக்கு சப்போர்ட் பேஸ் கிடையாது. ஒரு கம்யூனிட்டி வைஸும் அவருக்கு பெரிய அளவில் சப்போர்ட் பேஸ் வராது. ஸோ அதனால தான் அவர் வந்து வேறு கட்சிக்கு போயிட்டார். அவருடைய உயரம், அவருடைய ஆழம் அவருக்கு தெரியும். அது தெரிஞ்சதுனால தான் அவர் முதல்ல இந்த ரிபல்லியன்லாம் வேணான்னு அவர் ரொம்ப ஒதுங்கி இருந்தார். அவர் வந்து ஒரு loyal foot soldier of the A I A D M K. அதனால தான் அவர் வந்து அவருக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதே அவர் அதெல்லாம் பண்ண முடியாமல் போயிடுச்சு. இன்னொரு விஷயம், அவர் வந்து கட்சிக்கு எதிரான நடவடிக்கைகள்லாம் ஈடுபடல. முதல் முறையாக ஈடுபட்டார், அதுவே ஃபெயிலியர் ஆனதுனால அவரை கட்சியை விட்டு எடுத்துட்டாங்க. ஸோ இந்த அட்வென்ச்சரிசம்க்கெலாம் செங்கோட்டையன் அவர்கள் வந்து சரியாக வரமாட்டாருன்னு அவருக்கே தெரியும்.
சார், ஒரு பக்கம் வந்து எப்படி விஜயகாந்துக்கு பண்ருட்டி ராமச்சந்திரன் இருந்தாரோ அதே மாதிரி விஜய்க்கு செங்கோட்டையன் இருப்பாரு அப்படின்ற ஒரு வாதமும் இங்க வைக்கப்படுது. ஸோ இந்த பேரலல்ஸ் எப்படி சார் பாக்குறீங்க நீங்க? அதே மாதிரி ஒரு நல்ல ஆலோசகராக விஜய்க்கு செயல்பட்டார் அப்படின்னா செங்கோட்டையனோட தனிப்பட்ட எதிர்காலம் எப்படி இருக்கும், விஜயோட கட்சி எதிர்காலம் எப்படி மாறும்னு பாக்குறீங்க?
செங்கோட்டையன் அவர்களுக்கு இனிமேல் என்ன பெரிய எதிர்காலம் இருக்க முடியும்? எழுபத்தேழு வயது ஆகிவிட்டது அவருக்கு. வந்து இன்னும் நீங்கள் விஜய் கட்சி ஆட்சிக்கு வந்தால் ஒரு மின் மந்திரி ஆகலாம், அவ்வளோதான். அதுக்கு மேலே செங்கோட்டையன் அவர்களுக்கு பெரிய பொலிட்டிக்கல் ஃப்யூச்சர்லாம் ஒன்றும் கிடையாது. ஸோ பட் விஜய் செங்கோட்டையனால் விஜய் கட்சிக்கு ஃப்யூச்சர் இருக்கா, விஜய் கட்சிக்கு பலன் இருக்கான்னு சொ கேட்டிங்கன்னா நிறைய பலன் இருக்குது. செங்கோட்டையன் வந்து நீங்கள் சொன்னது போன்று விஜயகாந்துக்கு ஒரு பண்ருட்டி ராமச்சந்திரனோ அதே போன்று விஜயகா விஜய்க்கு வந்து ஒரு செங்கோட்டையன் இருக்கிறார். ஸோ இதில் பண்ருட்டி ராமச்சந்திரன் ஆகட்டும் சரி, செங்கோட்டையன் ஆகட்டும் சரி, ரெண்டு பேருமே எம்ஜிஆரோடும் ஜெயலலிதாவோடும் நீண்ட காலம் பயணித்தவர்கள். இன்னொன்று அவங்களுக்கென்று ஒரு பெரிய ஸ்பெசிஃபிக்கான ஒரு விஷயங்கள்லாம் இருக்குது. சரி, அவங்க எல்லாமே வந்து ஸ்ட்ராட்டஜி பண்ணவங்க, டூர் ப்ரோக்ராம்ஸ் ஒன்றா சேர்ந்து போட்டவங்க, அவங்களுக்கு வந்து நீண்ட நெடிய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஸோ அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இது இது வந்து பெட்டர் தான். சி விஜயகாந்த் அவர்களுக்கு வந்து பண்ருட்டி ராமச்சந்திரன் சரியான அட்வைஸ் முதல்ல கொடுத்தாரு, உண்மைதான். விஜயகாந்த் வந்து அவரோட அட்வைஸே கேட்டிருந்தாருன்னா, விஜயகாந்த் எந்த இடத்துல ஃபால்டர் ஆனார்னா அவர் வந்து அதிமுகவோட கூட்டணி வைத்தது தான் அவருடைய தவறாக முடிந்தது. அவர் கூட்டணி வைக்கலன்னா மக்கள் ஒருவேளை அவருக்கு வேறு விதமான ஒரு விஷயங்களை எலக்டோரல் எலக்ட்ரிக் எலக்டோரல் பாலிட்டிக்ஸில் வந்து வேறு விதமான விஷயங்கள் விஜயகாந்துக்கு வருவதற்கான வாய்ப்புகளை நான் பார்க்குறேன். பட் அதெல்லாம் வராமல் போனதுக்கு காரணம் அவர் எந்த கட்சியை எதிர்த்தாரோ அந்த கட்சியோடவே போய் கூட்டணி சேர்ந்தது மட்டும்தான் காரணம்.
இப்போ செங்கோட்டையன் வந்து அதிமுக ஒருங்கிணைக்கணும், அதனாலதான் வெளியில வந்து என்ன பாஜக தான் சொல்லி ஒருங்கிணைக்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு பல முறை பேசியிருக்கார். ஆனா இப்ப அவரு சொன்ன கருத்துக்கே முரண்படுற மாதிரி அதிமுகவை ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு வேலையை எடுத்த செங்கோட்டையன் இப்போ அதிமுகவை விட்டு நீக்க பண்ணதுக்கு அப்புறம் அதில் எதிர்த்து போராடாம விஜய் பக்கம் சேர்ந்திருக்காரு. இதுல தனிப்பட்ட முறையில என்னென்ன மாதிரி வாதங்கள்லாம் எழுன்னு பாக்குறீங்க சார் செங்கோட்டையனை பொறுத்தளவுல?
எதிர்க்கிறது எப்படி? ஏற்கனவே எதிர்த்துட்டு இருந்தவங்க லிஸ்ட்டில் நீங்கள் ஒரு லிஸ்ட் ஆகிக்க வேண்டியதுதான். ஏற்கனவே மூணு பேர் எதிர்த்துட்டு இருக்காங்க, அதில் நாலாவதாக நீங்கள் ஆட் ஆகிக்க வேண்டியதுதான். டோக்கன் நம்பர் ஃபோர் தான் நீங்கள். அப்போ நீங்கள் எப்படி எதிர்ப்பீங்க? எதிர்க்கிறதுங்கிறது வந்து சி ஒரு கட்சியை எதிர்க்கிறதுங்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. நீங்கள் ஒருவர் ஏற்றுக்கொள்கிறாரோ இல்லையோ, அதிமுகவின் பொதுக்குழுவால் நியமிக்கப்பட்டு மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவராக எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார். அந்த கட்சியினுடைய பெரும்பான்மையான உறுப்பினர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தலைவராக எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார். அதை நீங்கள் வந்து ஒரு நாலு பேர் வெளில வர்றதுனால அதை மாற்ற முடியாது. ஸோ அப்போ அந்த கட்சியை எதிர்க்கக்கூடிய திறனோ இல்லை அந்த கட்சியை எதிர்க்கக்கூடிய சக்தியோ யாருக்கும் கிடையாது. அந்த கட்சி ஒருத்தர்கிட்ட ஸ்டெடியாக இருக்குது, ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்போ என்ன பண்ணணுன்னா, நீங்கள் ஒன்று அந்த கட்சியை எதிர்க்கணுன்னா அந்த கட்சியை எதிர்க்கக்கூடிய வல்லமை நீங்கள் பெற்றிருக்கணும். இல்லைன்னும் போது அந்த கட்சி உங்களை நீக்கிடுச்சுன்னா நீங்கள் வேற ஒரு கட்சிக்கு போயிட்டு உங்கள் வேலையை பார்க்குறது தான் உத்தமம். அதை தான் செங்கோட்டையன் பண்ணியிருக்கிறதா நான் பார்க்குறேன்.
சார் இப்போ இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னா, இப்போ நீங்க ஒரு ஊடக பணியில நீண்ட ஆண்டுகள் இருந்திருப்பீங்க. முதல்ல எதிர்பார்த்தீங்களா செங்கோட்டையன் வந்து வெளியில வந்தது ஓகே, அப்பவே ரெபலியன் இருந்தது, ஆனா இந்த மாதிரி ஒரு முடிவை எடுத்து விஜயோட சேருவார்னு சொல்லி எதிர்பார்த்தீங்களா?
இல்லை, விஜயோட போவதுக்கான வாய்ப்புகள் இருந்துச்சு. அவங்க வந்து ஓபிஎஸ்ஐ வந்து பெரிதா பெருசாக விஜயோடைய டீம் வந்து பெரிய அளவில் அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு எண்ணம் இல்லை. பட் செங்கோட்டையன் மீது வந்து அவங்களுக்கு ஏற்கனவே ஒரு எண்ணம் இருந்தது. ஏன்னா he brings with him a lot of experience, lot of political thinking அதெல்லாம். ஸோ செங்கோட்டையன் வந்து ஒரு அசட்டாக இருப்பாருன்னு அவங்களுக்கு தெரியும். அவங்களுக்கு வந்து அவங்க ஒரு ட்ரை பண்ணி தான் பண்ணியிருக்காங்க. அவங்களா போய் அப்ரோச் பண்ணி அவங்க நிறைய விஷயங்களை யோசித்து தான் செங்கோட்டையன் அவர்களை அப்ரோச் பண்ணியிருக்கிறாங்க. பட் நான் ஒரு பத்திரிகையாளராக நான் எதிர்பார்க்கல இப்படி ஒரு விஷயத்தை செங்கோட்டையன் அவர்கள் செய்வாருன்னு நான் எதிர்பார்க்கல.
அப்போ ஒருவேளை அவரோட முடிவுல கொஞ்சம் சுணங்கி போயிட்டதா, கொஞ்சம் தவறா முடிவெடுத்ததா பாக்குறீங்களா சார்?
இல்லை, இதில் தவறு சரிங்கிறது எதுவுமே இல்லை அழகு. அவருடைய சுச்சுவேஷன் படி பார்த்தீங்கன்னா அவருக்கு வேறு ஆப்ஷனே இல்லை. அவர் வேறு எங்கே போவார்? திமுகவுக்கு போனால் பத்தோட பதினொன்னா இருக்கணும். இங்கே அட்லீஸ்ட் வந்து விஜய்க்கு அடுத்தபடி பொசிஷனில் செங்கோட்டையன் இருப்பார்.
சார் இப்போ இறுதியா ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, செங்கோட்டையன் விஜய் பக்கம் போயிட்டாரு, நீங்க சொன்னது போலவே செங்கோட்டையனுக்கு பெரிய எதிர்காலம் இருக்கு. ஆனா செங்கோட்டையனால் விஜய்க்கும் விஜய் கட்சிக்கும் ஒரு எதிர்காலம் இருக்கும். ஏன்னா விஜயோட கட்சியில ஒரு மிகப்பெரிய தலைவர் இப்பதான் மாற்று கட்சி எடுத்து போயிருக்காரு அப்படின்னா செங்கோட்டையன் தான் முதல் முறையா. ஸோ இதனால விஜய் கட்சிக்குள்ள என்னென்ன மாற்றங்கள் வரும்னு பாக்குறீங்க? எப்படிலாம் அங்க அரசியல் விழிப்புணர்வு வரும்னு பாக்குறீங்க விஜய் கட்சிக்குள்ள?
மாற்றங்கள் பெருசாக வராது. விஜய் என்ன சொல்கிறாரோ அதை கேட்க போகிறாங்க ஃபேன்ஸ், அவ்வளோதான்.
ஏன்னா ஒரு எம்ஜிஆர் ஜெயலலிதாவுக்கு ஸ்ட்ராட்டஜிஸ்டா இருந்தவர் அந்த மாதிரி.
அதை தான் சொல்கிறேன். See, Sengottaiyan brings a lot to the table.
பட் இங்கே பிரச்சனை என்னென்னா டிவிக்கு அதெல்லாம் காது கொடுத்து கேட்பாங்களா இருக்கக்கூடியவங்கங்கிறது தான் பிரச்சனை. அவர் சொல்லுவார், அவர் வந்து ஒரு எதிர்பார்ப்போட ஒரு எண்ணத்தோட தான் வராரு. நம்ம நம்மளை மதிப்பாங்க, நம்மளுடைய ஐடியாஸ் எல்லாம் மதிப்பாங்க, நம்மளோட ஐடியாஸ்க்கெலாம் இங்கே டேக்கர்ஸ் இருப்பாங்கன்னு நினச்சி தான் திரு செங்கோட்டையன் அவர்கள் வராரு. அவர் ஐடியாஸ் கொடுக்கறதுக்கெலாம் அவர் ரெடியாக இருப்பார். அங்கே இருக்கிறவங்க கேட்பாங்களாங்கிறது தான் கேள்வி. ஏன்னா இது வரைக்கும் நாம் பார்த்தது வந்து கரூர் இன்சிடென்ட்லலாம் விஜய் அவர்களுடைய கட்சிக்கிட்ட இருந்து ரெஸ்பான்ஸ் வந்து ரொம்ப இன்அடிக்குவேட்டாக இருந்தது. மீடியா ரியாக்ஷனாக இருந்தாலும் சரி, even general reaction was very inadequate. அதெல்லாம் இப்போ இவர் அந்த அந்த லூப் ஹோல்ஸ் எல்லாம் இவர் ப்ளக் பண்ணுவாரான்னு பார்க்கணும். இன்னொன்று வந்து இவர் நிறைய அட்வைசஸ் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதெல்லாம் அந்த கட்சி ஏற்றுக்கொள்ளுமா? ஏன்னா அந்த கட்சியினோட அவுட்லுக்கும் இவரோட அவுட்லுக்கும் completely different. Is a seventy seven year old man, but that party is depend on votes from people between eighteen to twenty five, ஜென்சியை பற்றி பேசிகிட்டு இருக்கிற பார்ட்டி.
Gen Z அது மாதிரி. ஆமாம்,
ஸோ எப்படி வந்து ஒரு காமன் கிரவுண்டை ரெண்டு பேரும் அரைவ் ஆகி எந்த இடத்துல வந்து மீட் பண்ணி எப்படி இப்போ பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாம் வகுக்க போகிறாங்கங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். பட் ஒரு ஒரு ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா விஜய்க்கு வந்து இது வந்து ஒரு பெரிய மிகப்பெரிய ப்ளஸ்ஸு. செங்கோட்டையனுக்கு இது வந்து ஒரு பெரிய ப்ளஸ் எல்லாம் இல்லை, இது வந்து ஒரு மைனஸ் தான். செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் ஒரு எஸ்டாப்ளிஷ்ட் கம்பெனியிலேருந்து ஒரு ஸ்டார்ட் அப்புக்கு போயிருக்கிறாரு. அப்போ வந்து ஸ்டார்ட் அப்புக்கு போகிற அளவுக்கு ஒன்று ரெண்டு விஷயந்தான் இதில். ஒன்று, நீங்கள் இங்கே வந்து இது போதும் அனுப்பிச்சிட்டாங்க, இனிமேல் வேறு வழி இல்லை. இன்னொன்று வேறு எங்கேயும் போக முடியாது, ஸோ கிடைச்ச இடத்துல போயிடுவோம் அப்படிங்கிற அந்த புள்ளியில தான் செங்கோட்டையன் அவர்கள் அங்கே போயிருக்கிறதா நான் பார்க்குறேன்.
இப்போ எடப்பாடிக்கும் அதிமுகவுக்கும் மைனஸாக எடுத்துக்கலாமா சார் செங்கோட்டையனோட அங்கே போய் சேர்ந்தது?
சி மைனஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஆமாம் மைனஸ் இருக்குது. பட் ஆனால் இதனால் அதிமுகவினுடைய வெற்றி வாய்ப்பு இழந்துருவாங்களா, அதிமுக ஒன்றுமே இல்லைன்னு சொல்லலாமான்னா நிச்சயமாக கிடையாது. அதிமுக வந்து ஒரு கட்சி, சி தலைவர்கள் எல்லாரையும் நீக்கி கொண்டே இருக்கிறீங்களே, இது என்ன நியாயம்னு கேட்பதற்கு இது ஒரு ஆடட் பாயிண்ட். நீங்கள் வந்து உங்களுக்கு கட்சியை வளர்க்குற எண்ணமே இல்லையான்னு கேட்குறதுக்கு இது ஒரு வேலிட் பாயிண்ட்.
ம் ம்
பட் செங்கோட்டையன் போயிட்டதுனாலே அதிமுக அடிஞ்சிரும் அப்படிங்கிறது வந்து not bit too much of an.
ஏன்னா பாஜக தான் செங்கோட்டையன் அனுப்பிச்சுட்டதை வர சொல்லிட்டு இருக்காங்க பாஜக.
இல்லை, அதை நான் நம்பலை. அவர் விஜய் கூட விஜய் கட்சிக்கு அவரை போசனது பாஜக தாங்கிறதெல்லாம் நான் நம்பலை. அவர் கொஞ்சம் பாஜக கிட்ட அப்செட்டாக அப்செட்டாக இருக்கிறாரு. என்ன நல்லா இருந்தேன் என்ன கூட்டிகிட்டு வந்து இந்த மாதிரி பண்ணிட்டீங்களே அப்படிங்கிற ஒரு ஒரு விரக்தி வந்து அவருக்கு வந்து பாஜக மேலே நிச்சயமாக இருக்குது.
ஆனா இந்த முடிவு எதுக்கு சார் ஓபிஎஸ் ஸ்ட்ராங்கா எடுக்க முடியல? செங்கோட்டையன் வந்து மூணு மாசத்துல அவர் முடிவு எடுத்துட்டு போயிட்டாரு, ஓபிஎஸ்ஆல முடிவு எடுக்க முடியலையே.
சி ஓபிஎஸ் வந்து ஒரு டித்தரிங் பாலிட்டிஷியன் ஒன்று. ரெண்டாவது வந்து அவரால் முடிவுகளே எடுக்க முடியாது. செங்கோட்டையன் வந்து ஐம்பத்தி இரண்டு வருட காலம் ஒரு பெரிய தலைவராக, மாவட்ட செயலாளராக எல்லாத்துலேயும் இருந்தவர். O P S was pushed to the limelight. அவர் வந்து அவரான ஒரு ஆர்கானிக் பாலிட்டிஷியனாக அவர் இல்லை. அவர் ஏதோ பெரிய குலத்தில் இருந்தார், அதுக்கப்புறம் எம்எல்ஏ ஆனார், உடனே ஜெயலலிதா அவரை அவரை முதலமைச்சராக்கிட்டாங்க. அதன் பிறகு வருவாய்த்துறை மந்திரியாக இருந்தார், நிறைய பொறுப்புகளில் இருந்தார், ஃபினான்ஸ் மினிஸ்டராக இருந்தார், எல்லாத்தையும் பண்ணார். அப்புறம் அவங்க ஒரு ஊழல் வழக்கில் அவங்க ஜெயிலுக்கு போனோடனே திருப்பி இவரை சூஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அவங்க இறந்த பிறகு சசிகலா அவர்களும் சரி வேறு வழி இல்லாமல் இவரையே சூஸ் பண்ணாங்க. ஸோ அவரோட ஒரு ஆக்சிடென்டல் பாலிட்டிஷியன் ப்ளஸ் ஒரு ஆக்சிடென்டல் லீடராக தான் ஓபிஎஸ் இருக்கிறார். ஓபிஎஸ் வந்து ரொம்ப ஆக்டிவாக கிரவுண்டில் இருந்த காலம்லாம் பெருசாக கிடையாது. பட் செங்கோட்டையன் வந்து கிட்டத்தட்ட அந்த ஐம்பத்தி இரண்டு வருட கால அரசியலில் வந்து ஐம்பத்தி இரண்டு வருடமும் அவர் ஆக்டிவ் பாலிட்டிஷியனாக கிரவுண்ட் லெவல் பாலிட்டிஷியன் தான்.
ம் ம்
So he has his ears to the ground. So Sengottaiyan அவர்களுக்கும் ஓபிஎஸ் அவர்களுக்குமான அந்த கம்பேரிசனே தவறுங்கிற. ஓபிஎஸ் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நிறைய ஒரு லக்குனால வந்து லைம்லைட்டுக்கு வந்தவர். செங்கோட்டையன் வந்து தன்னோட உழைப்புனாலும் தன்னுடைய அரசியல் திறனாலும் முன்னுக்கு வந்தவர். ஸோ ரெண்டு பேருக்குமே வந்து நிறைய டிஃப்ரென்சஸ் இருக்குது.
ரைட் சார், பொறுத்திருந்து பார்க்கலாம். ரொம்ப நன்றி சார் கருத்துக்களுக்கு.
நன்றி.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.